இப்போதைக்கு எதை சாப்பிட்டா நம்ம பித்தந்தெளின்ற மாதிரி கண்டிப்பாக இருக்கக்கூடிய ராசி யாருன்னா நீங்கள் மீன ராசிக்காரங்க தான். ஏன்னா மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ நடக்கிறது ஜென்ம சனி வேறு. ஜென்ம சனி நடக்கும்போது எங்கே போனால் நல்லது? திருநள்ளாறு போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் இதுக்கு ஒரு பரிகாரம் வச்சுருக்கிறாங்க. என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தா, நவகிரகத்தை சுற்றுறது, சனி பகவானுக்கு எள் தீபம் விளக்கு போடுறது, அதே மாதிரி திருநள்ளாறு போய் கருப்பு துண்டு கட்டி குளிச்சு விட்டுட்டு வர்றது, காகத்துக்கு எள்ளும் சோறும் பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்றது, சனிக்கிழமை விரதம் பிடிக்கிறது, இது போல் ஒரு நவகிரக பரிகாரம் வச்சுருக்கிறாங்க. இதை செய்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அவங்களுக்கெல்லாம் இந்த உடல் உபாதியெல்லாம் கொஞ்சம் விலகும், ஹெல்த்து நல்லாயிருக்கும். அதாவது மனசுக்குள்ளே இருக்கிற அந்த வலி வேதனைலாம் கண்டிப்பாக கொஞ்சம் கம்மியாகும். இந்த நேர காலம் அம்மாவுக்கு ஓரளவுக்கு சில மாற்றங்களை கொடுப்பாரு, அது நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ராகு கேது பயிற்சி பார்த்தா விரய ராகு ரோகஸ்தன கேது இருக்கிறதுலையே மோசமான வந்து ராகு கேது பயிற்சியாக இருக்குன்னா இப்போ உங்களுக்கு தான். ஏன்னா விரய ராகு அப்படி பார்த்தா ராகு பகவான் ஏதோ ஒரு வகையில் நம்மளை விரயம் பண்ணுறதுக்கு பார்ப்பாரு. அதனால் நீங்களாக போய் கண்டிப்பாக ஒரு இடத்துல உழந்துடாதீங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்துக்கு உண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசுவா வசு வருடத்தில் ஆனி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில், அதாவது திருவோணம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், சனி பகவானுடைய ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில், புதன் பகவானுன்னு சொல்லக்கூடிய அதாவது மிதுன லக்னத்தில், சந்திரனுடைய திசையில் 314 டிகிரியில தான் இந்த உடைய மாதம்ன்றது பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 12வது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது இந்த உடைய மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசி அப்படி பார்த்தா குருவுடைய ஆதிக்க பெற்ற ராசி தான் இந்த மீன ராசி. ஏன்னா மீன ராசிக்கு அதிபதி குரு தான். அதாவது நவகிரகத்திலேயே சுபகிரகம் அப்படின்னா யாருன்னு பார்த்தா குரு தான். அதனால தான் பாருங்க, குரு பகவான் எந்த கிரகத்து கூடயும் அவ்வளோ சீக்கிரம் அவர் வந்து பகை வச்சுக்கவே மாட்டார். சரிங்களா? குரு பகவான் வந்து சுபகிரகம், அதாவது புத்திர பாக்கியத்துக்கு அதிபதி குரு தான், திருமணத்துக்கு அதிபதியும் குரு தான், ஒரு மனிதனோட வளர்ச்சிக்கு அதிபதி பார்த்தாலும் குரு தான். அதனால தான் குரு பகவானுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம். மற்ற கிரகம் பயிற்சியாகும் போது கொடுக்காத ஒரு முக்கியத்துவம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரு பயிற்சி அடையும் போது நம்ம முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப கொடுக்குறோம். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். இப்போ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு எனக்கு எப்போ குழந்தை பாக்கியம் இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. அதே ஒரு தொழில் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு எனக்கு எப்போ சரியான ஒரு தொழில் அமையும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஆனால் அப்படியேப்பட்ட ராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு 2.5 வருட காலமாக பார்த்தீங்கன்னா விரைய சனியில் அவ்வளவு கஷ்டம், கிட்டத்தட்ட கொஞ்சம் நஞ்ச கஷ்டமெல்லாம் கிடையாது. இதில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும். கையில் இருக்கிற கூட சேஃப்டி, அதாவது எல்லாமே கிட்டத்தட்ட விரயம் பண்ணியிருப்பீங்க. கையில் இருந்த நகை நெட்டு பொன் பொருள் ஆபரணம் முதல் கொண்டு இழந்திருப்பீங்க. வாங்காத இடத்துல கூட அதாவது கடன் வாங்கியிருப்பீங்க. காரணம் என்னென்னா கிட்டத்தட்ட அந்த விரையச்சனியெல்லாம் அவ்வளோ கஷ்டம், அதெல்லாம் தாண்டிட்டீங்க. சரி முடிஞ்சது பரவாயில்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி உங்களுக்கு வந்துருச்சு. ஒரு விஷயம் மட்டும் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, ஜென்மத்தில் வந்த கிரகம் செருப்பால் அடித்தாலும் போகாது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த ஜென்ம சனியாகப்பட்டது என்ன பண்ணுவார் அப்படின்னா, நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் என்ன பண்ணுவார்னா கடன், மன உளைச்சல், மனக்கவலை, ரெண்டாவது கையில் இருக்கிறது எல்லாமே அழிச்சிட்டு இப்போதைக்கு எதை சாப்பிட்டா நம்ம பித்தந்தெளின்ற மாதிரி கண்டிப்பாக இருக்கக்கூடிய ராசி யாருன்னா நீங்கள் மீன ராசிக்காரங்க தான். ஏன்னா மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ நடக்கிறது ஜென்ம சனி வேறு. ஜென்ம சனி நடக்கும்போது எங்கே போனால் நல்லது, திருநள்ளாறு போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் இதுக்கு ஒரு பரிகாரம் வச்சுருக்கிறாங்க. என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தா நவகிரகத்தை சுற்றுறது, சனி பகவானுக்கு எள் தீபம் விளக்கு போடுறது, அதே மாதிரி திருநள்ளாறு போய் கருப்பு துண்டு கட்டி குளிச்சு விட்டுட்டு வர்றது, காகத்துக்கு எள்ளும் சோறும் பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்றது, சனிக்கிழமை விரதம் பிடிக்கிறது, இது போல் ஒரு நவகிரக பரிகாரம் வச்சுருக்கிறாங்க. இதை செய்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி முதல்ல உங்களுக்கு நல்லா இல்லை, அது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னும் கிட்டத்தட்ட 5 வருஷ காலத்துக்கு ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்மச்சனி, அடுத்து 2.5 வருஷ காலம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாத சனி. அதனால் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நம்ம கமிட்மெண்ட்டு கம்மி பண்ணிக்கணும், அவ்வளோதான். கடனோ உடனோ வாங்கி சுபவரையும் பண்ணிக்கிட்டால் ஒன்றும் பாதிப்பு இருக்காது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆசைக்கு ஆசைப்படுவாங்க. அதாவதுன்றது புதையல் கிடைக்குமா, லாட்ரி சீட்டுக்குன்னா விழுந்துருமா, கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருமா, காசு கட்டி கவர்மெண்ட் வேலை இல்லை, அதாவது அரசாங்கத்தில் வந்து நம்ம போஸ்டிங் எடுத்துடலாமா, இல்லை அரசியலில் போஸ்டிங் கிடைக்குமா, இந்த மாதிரி இல்லை பணம் கட்டி வெளிநாடு போயிடலாமா, இது போல் ஒரு ஆசையெல்லாம் இப்போ கம்மி பண்ணிக்கணும், சரிங்களா? விவசாயத்தை பண்ணுறவங்களா இருந்தால் போர் போடலாமா, கிணறு வெட்டலாமா, பால் வாகனம் வாங்கி நம்ம வந்து பண்ணையம் பண்ணலாமா, இதை தவிர ஏதாவது பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா இப்போதைக்கு கொஞ்சம் டைம் கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்கிறதுனால சரியில்லை. அப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி முதல்ல நல்லா இல்லை ஒன்று.
அடுத்தது குரு பயிற்சி. அந்த குரு பயிற்சி பார்த்தா சுகஸ்தான குருவை வந்திருக்கிறாரு. அப்படி பார்த்தா 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் சுகஸ்தானத்துக்கு போனதுனால பார்த்தா குறிப்பாக யாருக்கு நல்லா இருக்குதுன்னா அம்மாவுக்கு நல்லா இருக்குதுங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த உடல் உபாதியெல்லாம் கொஞ்சம் விலகும், ஹெல்த்து நல்லா இருக்கும். அதாவது மனசுக்குள்ளே இருக்கிற அந்த வலி வேதனைலாம் கண்டிப்பாக கொஞ்சம் கம்மியாகும். இந்த நேர காலம் அம்மாவுக்கு ஓரளவுக்கு சில மாற்றங்களை கொடுப்பாரு, அது நீங்கள் பயப்பட தேவையே இல்லை, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ராகு கேது பயிற்சி பார்த்தா விரய ராகு ரோகஸ்தன கேது இருக்கிறதுலையே மோசமான வந்து ராகு கேது பயிற்சியாக இருக்குன்னா இப்போ உங்களுக்கு தான். ஏன்னா விரய ராகு அப்படி பார்த்தா ராகு பகவான் ஏதோ ஒரு வகையில் நம்மளை விரயம் பண்ணுறதுக்கு பார்ப்பாரு. அதனால் நீங்களாக போய் கண்டிப்பாக ஒரு இடத்துல உளுந்துராதீங்க, சரிங்களா? அதாவது மாமாம்பாங்க, மச்சாம்பாங்க, நண்பர்னு சொல்லுவாங்க, அண்ணான்னு நம்பாங்க, தம்பின்னு சொல்லுவாங்க, உங்க கூடவே இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டு போயிடுவாங்க. கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ராகு கேது பயிற்சி கும்பத்தில் இருக்கிற ராகு பகவானும் சிம்மத்தில் இருக்கிற கேது பகவானும் உங்களுக்கு வந்து நல்லா இல்லை. ஏன்னா விரய ராகுவும் ரெண்டாவது சிம்மத்தில் இருக்கிற கேது வந்து பார்த்தோன்னா ரோகஸ்தான கேதுவாக இருக்கிறதுனால ராகு கேது பயிற்சி நல்லா இல்லை, சரிங்களா? அப்போ உங்களுக்கு சுத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது பயிற்சி நல்லா இல்லை, அதே மாதிரி சனி பயிற்சி நல்லா இல்லை, குரு பயிற்சி மட்டும்தான் கொஞ்சம் சுமாராக இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 50% நல்லா இருக்குது, சரிங்களா? அப்போ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது செவ்வாய் பகவான் இப்போ 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. 6ஆம் இடம்னா என்ன? அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரோகஸ்தானம், வம்பு, வழக்கு, கடன், நோய் நொடி, விபத்து, தண்டம், இந்த மாதிரி இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்கிறாரு. அப்போ நம்மளை சார்ந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னா இதில் அவங்க நேரம் யாருக்காவது வீக்காக இருந்ததுன்னா இப்போ உங்களுடைய டைமுக்கு அதாவது ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு சிரமங்களை அனுபவிக்கலாம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் அவங்க சேர்க்கை, சிநேதகம், பழக்க வழக்கம், குடுக்கல் வாங்கல், மெயினாக மங்கை, மது, சூது இந்த மூணுலையுமே போனது வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது கண்டிப்பாக மீன ராசிக்காரர்களுக்கு நல்லது. இது போக பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ குடும்பத்தில் சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் மனைவி ஏதாவது வேலைக்கு போகிறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தொழில் ப்ரமோஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வண்டி வாகனன்றது மாற்றலாமா வாங்கலாமா அப்படின்னா உங்கள் டைமுக்கு கொஞ்சம் முன்ன பண்ணியிருந்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கிற நேரத்தை பார்த்துட்டு என்ன செய்யலாம். ஏன்னா சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால இன்றைக்கி தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால அதாவது மனைவினால் அல்லது தாய்க்கு பின் அதாவது தாரம்ன்ற மாதிரி இவங்கனால உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்படலாம். அது நீங்கள் நினைக்கிற மாதிரி இடம் வாங்குறதா இருக்கலாம், வீடு கட்டுறதா இருக்கலாம். ஏன்னா சுபவிரயம் பண்ணுறது நல்லது இல்லையா? அதனால் இதில் ஏதாவது சுபவிரயம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த உடைய சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆணி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருப்பார்.
அடுத்தது 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்தா தைரியஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்படி பார்த்தா அதுக்கு மேலே உங்களுக்கு நான் முன்னே சொன்ன மாதிரி மனைவிக்கோ அம்மாவுக்கோ அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அப்போ தைரியம் வர்றதுனால அவங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும், உடல் உபாதிகள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தொழில் செய்துட்டு இருந்து இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஓரளவுக்கு சம்பள உயர்வு, கைத்தட்டல், பாராட்டுகள் இந்த மாதிரி விஷயமெல்லாம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். எது எப்படியோ மொத்தத்தில் குருவுடைய ஆதிக்கம் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்குதுங்க. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது மிதுன ராசியில் உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4வது வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாத கிரகம் சூரிய பகவான் உட்காந்துருக்கிறதுனால இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு இந்த கடன் சுமைகள் கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. உடல் உபாதிகள் கண்டிப்பாக கொஞ்சம் நல்லபடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி மனசில் இருக்கிற அந்த கவலைகள் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் அது நீங்கள் கண்டிப்பாக இப்போ ஆரம்பிக்கலாம். அப்படி ஆரம்பித்தா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? மொத்தத்தில் எப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு புத்திசாலித்தனம். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து பிடிவாதம், கோபம் இது எல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். அதாவது அவசரத்தில் எடுத்த முடிவு அது அவஸ்தப்படுவின்னு சொல்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்துருங்க. சரிங்களா? ஏன்னா மொத்தத்தில் வீடு ஃபுல்லாக காசு வச்சுருந்த காலமெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ வீட்டில் 4 காசு எங்கே இருக்குமோ அப்படின்னு ஒரு தொலாவர காலத்துக்கு வந்துட்டீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அதாவது மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இப்போதைக்கு அதாவது கொஞ்சம் சிரமங்கள் பட்டுக்கிட்டு இருந்தாலும் இந்த ஒரு மாதம் அப்படி பார்த்தா ஆனி மாதம் 32 தேதி வருது. அந்த ஒரு தேதியில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது அவங்க அவங்க ஜாதகத்தை பொறுத்து. சரிங்களா? ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே எதிர்பார்ப்பு கிடையாது இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இல்லையா? உங்கள் ஜாதகத்துக்கு என்ன எதிர்பார்ப்பு அதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த கிரகம் வலுத்திருந்து நல்லா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் அந்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதனால் முதல்ல உங்கள் திசா புத்தி நல்லா இருக்கா, உங்களுடைய கிரகங்கள் நல்லா இருக்குதான்றதை மட்டும் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன சொல்கிறேன்னா திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.